கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் என்கிற செய்தியை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்லுகிறது, நீ அக்கினிக்கு இரையாவாய், உன் ரத்தம் உன் தேசத்தின் நடுவில் சிந்தி கிடக்கும், நீ இனி நினைக்கப்படுவதில்லை. கர்த்தராகிய நான் இதை சொன்னேன். அவனுடைய வார்த்தையை பாருங்க. கடினமான ஒரு வார்த்தை, ஹார்டான ஒரு வார்த்தை. சில நேரங்கள்ல நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோம்னா நம்முடைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, இனி நீ ஏன் மூஞ்சில முழியாத, என் சொல்ல கேட்காம போயிட்டால, நான் விரும்பாத காரியங்களை செஞ்சிட்டால, என்ன துணிகரம் உனக்கு, உன்னால நம்ம குடும்பத்துக்கு அவமானம், உன்னால என் குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு தலைகுனிவு, இப்படியெல்லாம் கரடுமுரடான வார்த்தைகளை பேசுகிற பெற்றோர்களை அறிந்திருக்கிறேன். ஆனால் இங்கே ஆண்டவர் பேசுகிறார், நீ அக்கினிக்கு இரையாவாய், சாபம், உன் ரத்தம் உன் தேசத்தின் நடுவிலே சிந்தி கிடக்கும், இனிமே நான் உன்னை நினைக்கவே மாட்டேன். ஆண்டவருடைய நினைவு நமக்கு இல்லாம போச்சுன்னா நம்ம நிலைமை பரிதாபம், கைவிடப்பட்ட நிலைமை, கஷ்டமான ஒரு நிலைமை, அந்த வாழ்க்கை கடினமான ஒரு வாழ்க்கை. இப்படிப்பட்ட ஒரு கடினமான வாழ்க்கை நமக்கு வந்துவிடக் கூடாது. ஆண்டவரே, இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் எங்க வாழ்க்கையில நிகழாதபடி எங்க வாழ்க்கையை நாங்கள் எப்படியெல்லாம் சரி செய்து கொள்ள வேண்டுமோ அப்படியெல்லாம் நாங்கள் சரி செய்து கொள்வதற்கு தேவையான ஞானத்தை நீர் எங்களுக்கு தாரும். ஆண்டவர் சொன்னா சொன்னதுதான். எனவே இந்த வார்த்தைக்கு மாறாக நம்முடைய வாழ்வை தேவன் விரும்புகிறபடி செப்பனிட்டுக் கொண்டால், சரி செய்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு கற்றுக் கொடுத்த வார்த்தை உம்முடைய சாபத்துக்கு நாங்கள் ஆளாகிட விடாதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்தபடி பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.